ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஒரு சிறந்த திருமூலருடைய ஊழ் என்கின்ற ஒரு பகுதியில ஒரு அருமையான பாடலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒன்பதாவது தந்திரம் ஊழ் என்ற பகுதியில் கூடு கெடின் மற்ற ஓர் கூடு செய்வான் உளன், நாடு கெடினும் நமர் கெடு கெடுவார் இல்லை, வீடு கெடின் மற்ற ஓர் வீடு புக்கால் ஒக்கும், பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல். கூடு கெடின் மற்ற ஓர் கூடு செய்வான் உளன், நாடு கெடினும் நமர் கெடுவார் இல்லை, வீடு கெடின் மற்ற ஓர் வீடு புக்கால் ஒக்கும், பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. என்ன சொல்ற வர்றாருன்னா, ஒரு கூடு அது கெட்டு போச்சு அப்படின்னா ஒரு ஒரு வீடு, அந்த வீடுல பழுதாயிட்டுன்னா அந்த வீடை செய்ய செஞ்சிடலாம். அது மாதிரி ஒரு நாடு, நாட்டினுடைய அரசன் போயாச்சுன்னா அதை அடுத்து ஒரு ஆள் வந்துருவாங்க. அது மாதிரி வீடு கெடின் மற்றும் ஓர் வீடு புக்கால் ஒக்கும், அதாவது பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. பாடு அது இப்ப உடம்பு கெட்டு போச்சு அப்படின்னா இன்னொரு இன்னொரு உடம்பு நம்மளுக்கு கிடைக்கதான் போகுது. அது போல ஒரு நாட்டுல வாழ முடியலை அப்படின்னா அடுத்த நாட்டுக்கு போய் கூட நம்ம போய் வாழ்ந்துடலாம். இங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த சிவனை சரண் போ, அதாவது நாம் இறைவனை அந்த கூடு கெட்டாலும் நாடு கெட்டாலும் நான் ஒரு பிறவியில நாம் இறைவனை சரண் அடைஞ்சோம்னா அது என்னன்னா, செய்ய வேண்டிய ஒரு செயலை செஞ்சிட்டோம்னா அந்த கடைசியா அவர் வந்து பாடு அது நந்தி பரிசறிவாக்கே, வீடு கெடின் மற்றோர் வீடு புக்கால் ஒக்கும், பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. அதுதான் இதுல முக்கியமான செய்தி. மேல உள்ளதெல்லாம் உதாரணம் சொல்லுகிறார். கூடு கெடின், நாடு கெடின், வீடு கெடின் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு த ஒரு தடவை நாம் சிவத்தோடு இணங்கி சிவமாம் தன்மையை நாம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அதை பத்தி அப்புறம் நம்ம வந்து நம்ம உடம்பு கெட்டு போகுதே, உடம்பு ப பழுதடையுதே, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, அந்த சிவம் பார்த்து கொள்வார். இப்ப இதுதான் இப்ப ஒரு பிறவியில நாம் இறைவனை சார்ந்து அது முழுமையா, அதாவது எல்லாரும் வந்து பிறவியை அறு அறுத்து விட முடியாது. இப்போ ஒரு ஒரு கால் வந்து நாம இந்த பிறவியில இருக்கிறோம், அடுத்த பிறவி வரும்போது ஒரு நாயா நரியா கூட பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பிறவியில நம்ம சிவத்தை நினைப்ப நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா இல்லையா அப்படின்லாம் உங்களுக்கு தெரியாது. அதற்காக தான் அவர் வந்து என்ன சொல்றாரு, திருமூலர் என்ன சொல்றாரு, ஒரு பிறவியில நம்ம வந்து பாடு அது நந்தி பரிசறிவாருக்கு, நந்தியை நாம் சார்ந்து சிவத்தை நாம் சார்ந்து அந்த இறைவனை நாம் இறைவனோடு இணங்கி விட்டால் அந்த கூடு கட்டாலும் எப்படி ஒரு கூடு ச நம்மளுக்கு கிடைக்குதோ, நாடு கட்டாலும் ஒரு நாடு எப்படி கிடைக்குமோ, அது போல இறைவன் நம்மளை வந்து கட்டாயமாக கீழான நிலைக்கு தள்ளிவிட மாட்டார். இதுல என்ன ரகசியம் அப்படின்னா, ஒரு தடவை நீங்க சிவத்தை சார்ந்து இருந்துட்டீங்களா அப்புறம் சிவத்தை நினைப்பது போலும் சிவத்தை சார்ந்த பிறவிகள் தான் உங்களுக்கு வருங்கிறது மறைமுகமா சொல்றாரு. இப்ப மனிதனா பிறந்தவன் அடுத்து நாயா பிறக்கலாம், நிறைய நாயா பிறந்தா எப்படி சிவத்தை சார்ந்து இருக்க முடியும்? அதனாலதான் சில இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா பாம்பு வந்து முக்தி அடைந்தது அப்படிம்பாங்க, சிலந்தி முக்தி அடைந்த தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் தேரை, அதாவது வந்து நாரை, திருநாரையூர் அப்படின்னு ஒரு இடத்துல நாரை வந்து முக்தி பெற்றது. அப்ப என்ன, அது போன பிறவியில் அவர் சிவத்தை சார்ந்து அது இருந்திருக்கும். அதாவது அந்த பிறவி அப்படி இருந்தாலும் அது அதுக்கு அந்த சிவத்தன்மை அதுக்குள்ள அந்த ஊழ் அந்த தங்கி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுதான், அதாவது இதுல ஒரு தடவை நாம சிவத்தோட நாம் சிவ கலப்பு நடத்தி விட்டால் அப்புறம் நம்ம அதை பத்தி பிறவியை பத்தியோ நம்மளுக்கு என்ன நடக்குது நம்மளுக்கு அதை பத்தி கவலையே நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்ல வர்றார் திருமூலர். தான் அதுல இருக்கிற முக்கியமான செய்தி. பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. அப்ப அடுத்த பிறவியில நாம எப்படி இருப்போம்? இந்த பிறவியில நான் வந்து இப்ப சிவபக்தியோட சிவத்தை சார்ந்து இருக்கிறோம். அடுத்த பிறவி பல பேருக்கு அந்த கவலை இருக்கும். இதே மாதிரி மனுஷனா பிறந்து இதே மாதிரி சிவத்தை சார்ந்து இருப்போங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கு தான் அவர் திருமூலர் என்ன சொல்றாருன்னா, அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். இறைவனே நீங்கள் ஒரு தடவை சிவத்தை சார்ந்து விட்டீர்கள் என்றால் சிவம் வந்து அடுத்த பிறவியில அந்த அந்த சிவமாம் தன்மை பெற்ற ஒரு பிறவியா தான் இருக்கும். ஆகவே சிவத்தை சார்ந்து இருப்பதுதான் வந்து இந்த மனித பிறவியினுடைய நோக்கம். ஒரு தடவை நீங்க சார்ந்துட்டீங்களா போதும், அதை பத்தி நீங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டியதில்லை, சிவம் பார்த்து கொள்வார் அப்படிங்கிறதுதான். இப்ப சிவத்தை சாரலைன்னா எது பார்த்து கொள்ளும்? வினை தான் பார்த்து கொள்ளும். அப்ப வினைக்கு தகுந்தது மாதிரிதான் பிறவி இருக்கும்.
அப்ப வினை வந்து நாம் செய்யற பாவ புண்ணியத்துக்கு தகுந்த மாதிரி பிறவியை கொடுக்கறது. இங்க வந்து சிவத்தை சார்ந்திருந்தா சிவம் தான் நம்மளுக்கு என்ன பிறவியை கொடுக்கறதுன்னு அவர் தீர்மானம் பண்ணுவார். அதனாலதான் வேற ஒரு பாட்டுல வந்து திருமூலர் வந்து நமன் வரின் ஞானவாள் கொண்டு எறிவன் சிவன் வரின் உடன் போவது திண்ணம். சிவன் வந்து ஏன் சிவன் வரின் உடன் போவது திண்ணம்? அதான் ரெண்டு தான் நம்ம வாழ்க்கையில, ஒண்ணு வினையின் வழி யமன் வர வேண்டும் அல்லது சிவம் வர வேண்டும். சிவம் வந்தாக்கா அடுத்த பிறவியை உங்களுக்கு பிறவின்னு ஒண்ணு இருந்தாலும் அந்த சிவத்தன்மையோடு உள்ள பிறவியா தான் நீங்க பிறப்பீங்க அப்படிங்கிறத வந்து திருமூலர் இங்க உறுதிப்படுத்துறார். ஆகவே நாம் வந்து ஒரு பிறவி நாம் இப்பெல்லாம் நீங்கெல்லாம் வந்து சிவத்தை நினைக்கிறீங்க, அந்த சிவத்தன்மையோடு நீங்க வாழ்றீங்க அப்படின்னா இது வந்து முன் முன்வினை தொடரலாம். போன பிறவிலே நாம் வந்து அந்த மாதிரி இருந்திருப்போம், அந்த சிவத்தன்மையோடு சிவ சிவ நினைவோடு நம்ம இருந்திருப்போம். அதனாலதான் இந்த பிறவிலையும் நமக்கு வந்து அந்த சிவ சிவத்தினுடைய ஞாபகம் வருவது, அந்த சிவத்தை நாம் நினைக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு பிறவிலையும் நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது அப்ப மறந்து போயிருவோமே, அப்ப நம்ம இப்ப இன்னொரு பிறவி எடுத்து அப்புறம் நாம் எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல பிறந்து வேற மதத்துல நம்ம பிறந்து நாம வந்து இறைவனை நினைக்காம அப்படி இருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு கவலைப்படுவதற்கு இங்க திருமூலர்னா அப்படியெல்லாம் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தடவை அந்த சிவ கலப்பு அந்த இதை சிவத்தன்மையோடு நாம் வந்து இணங்கி விட்டால் அவர் வந்து நம்ம நந்தி அப்படிங்கிறது இங்க இங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் திருமூலர் பாடல்ல நந்தின்னு வருதோ அது உயிரில் கலந்த சிவத்துக்கு பேர் தான் நந்தின்னு பேர், நந்திய பெருமான். அப்ப நந்தி அருள் செய்தான் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கிற சிவம், அந்த வந்து அந்த உயிர் சிவம், அதை நாம் உணர வேண்டும். அதுதான் வாழ்க்கையில முக்கியம். சிவன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார்னு ஏற்றுக்கொண்டு சிவ வழிபாடு செய்து சிவ பிரதோஷ வழிபாடு இதெல்லாம் செய்யறோம். ஆனா வாழ்க்கையில வந்து நந்தியம் பெருமான் அப்படிங்கிற அந்த உயிரோடு கலந்து இருக்கிற அந்த சிவத்தோடு இணக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அது அதை தான் வந்து இங்க வந்து ரொம்ப வலியுறுத்துறார். ஆகவே நாடு கெடினும் நமர் கெடுவார் இல்லை, வீடு கெடின் மற்ற ஓர் வீடு புக்கால் ஒக்கும் பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. பாடு அது நந்தி, அங்கதான் அது ஒண்ணு பாடு பாடுபட்டோம் அப்படிங்கிறோம்ல, நான் அந்த விவசாயம் பண்றதுக்கு நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன் பாருங்க அப்படிங்கிற பாடு அப்படின்னா உழைப்பு. பாடு அது நந்தி பரிசறிவார்க்கே. அவர் நந்தி எம்பெருமானுடைய பரிசு அறிவார்க்கு வினைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மாதிரி பிறப்பு அமையுமோ அப்படிங்கிறத பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே ஒரு கால் நீங்க பிறந்து வந்துட்டீங்கனாலும் நீங்க கவலைப்பட வேண்டியது இல்லை அப்படிங்கிறதுக்கு திருமூலருக்கு உறுதி கூறுகிறார். இதுதான் அந்த பாடலினுடைய பொருள். ஆகவே கூடு கெடின் மற்றோர் கூடு செய்வான் உளன், நாடு கெடினும் நம்மர் கெடுவார் இல்லை, வீடு கெடின் மற்றோர் வீடு புக்கால் ஒக்கும், பாடு அது நந்தி பரிசறிவார். பாடுபட்டு அந்த இறைத்தன்மையை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் அடுத்தடுத்த பிறவியிலும் இது தொடரும், இந்த பிறவியோடு அது முற்று பெறாது என்று திருமூலர் கூறுகிறார். இதன் பேரில் உங்களுடைய சந்தேகங்களை.